ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் பிடிச்ச குண்டு கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கி நல்லா தண்ணீர் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். நம்மளுக்கு வேர்க்கடலை இந்த கசகசா நல்ல ஒரு குழம்புக்கு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட் கூட நல்லாயிருக்கும். நான் 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்தளவு வேண்டாம்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கலாம். அதே போல் வேர்க்கடலை பிடிக்கலாம், இந்த இடத்துல தேங்காய் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன், அதே மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். வேர்க்கடலை கசகசாலாம் ஒரு பூண்டு ஃபுல் பூண்டு உரித்து போட்டுக்கிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுவுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். உப்பு வந்து 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சு கடுகு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். 2 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். நல்லா நசுக்கி வச்சுருக்க பூண்டும் ஒரு சின்ன துண்டு வெங்காயம், அதே போல் கொத்தமல்லி இலையோட தண்டுகள் அதையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் கொட்டி நல்லா கொதிக்க வைக்கலாம். மசாலா வந்து பச்சை வாசனை போகணும். அதுக்குள்ளே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அப்படியே ஊற வச்சு வச்சிட்றேன். மசாலா நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சட சட சடன்னு சவுண்டு வரும். கத்திரிக்காய் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெண்ணெய் மாதிரி கட் ஆகுது. கட் பண்ணி அப்படியே தண்ணியில் எடுத்து போட்டுடலாம். மசாலா நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஆயில் பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் மசாலையே கொஞ்சம் கலர் மாறுற அளவு வேகட்டும். பாதியில் வெந்தப்புறம் நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளியும் கரைச்சி ஊற்றிடலாம். பார்க்குறதுக்கு இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆறுச்சுன்னா கொஞ்சம் நல்லாவே கெட்டிமாயிரும். கத்திரிக்காயில் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் மசாலா முங்குற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். Thank you.